இயற்கை வாழட்டும், இயற்கையில் விளைந்த உணவுப் பொருட்களின் உற்பத்தி பெருகட்டும். அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து கூடுவாஞ்சேரியிலேருந்து கார்த்திகேயன். இன்று வந்து கருவேப்பிலை பொடி, இது வந்து நாட்டு கருவேப்பிலை பொடி, அதே மாதிரி வீட்டு மரத்தோட பொடி இது. கருவேப்பிலெல்லாம் என்னங்க, இதெல்லாம் எங்களுக்கு எல்லாம் இப்போ எல்லா இடத்துலையும் கிடைக்குதுங்க அப்படின்னு வந்து நீங்கள் வந்து நினைக்கலாம். அது சரிதான், ஓகே. யார் யாருக்கு தேவைப்படுதோ அவங்க வந்து இது வந்து நீங்கள் வந்து வாங்கி பயன்படுத்தலாம் என்கிட்ட இருந்து. அதே மாதிரி கருவேப்பிலையை பற்றி நான் வந்து ஒன்று சொல்லிடுறேன். இப்போதைக்கு வந்து அதிகமாக வந்து விஷங்களை தெளிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை தான். நீங்கள் கடையிலலாம் வாங்குறீங்க, 5 ரூபா கொடுத்தா 10 ரூபா கொடுத்தா எனக்கு வந்து நல்லா கருவேப்பிலை கொத்தாக கொடுக்குறாங்கன்னா நல்லா புரிஞ்சுக்குங்க. அதெல்லாம் அந்த காலம் வந்து இயற்கையாக கிடைச்சதெல்லாம் அந்த காலம். இன்றைக்கெல்லாம் இலையெல்லாம் பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் ஃப்ரெஷ்ஷாக பெருசு பெருசாக இருக்கும். முழுக்க ஹைப்ரிடு, முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா விஷங்களை வந்து தெளிக்கிறாங்க. நம்பர் 1 அதை வந்து ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறதுக்கு அது இன்னும் நிறைய கெமிக்கல்லாம் போடுறாங்க. இதை வந்து லைட்டாக நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கின்னு இது மாதிரி ஒன்று உங்கள் வீட்டில் கிடைக்கிறத நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். இல்லைனா வந்து என்ன மாதிரியான ஆளுங்களாக பார்த்து நீங்கள் வந்து வாங்குங்க கருவேப்பிலை பொடி. இதனோட பயன்பாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்களுக்கு ரொம்ப நல்லது, தலைமுடி வளர்ச்சிக்கெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பானது. இதெல்லாம் வந்து ஒரு நோய் எதிர்ப்பு ஆற்றலுக்கு உணவில் நீங்கள் எல்லா உணவுலேயும் நீங்கள் இதை வந்து நீங்கள் சேர்க்கலாம். இது வந்து இதெல்லாம் வந்து உங்களுக்கே தெரியும். இப்போ நீங்கள் கருவேப்பிலையை நீங்கள் எங்கெங்கெல்லாம் போடுறீங்களோ அதுக்கு பதிலாக இந்த பவுட்ரை வந்து ஒரு 3 விரல் அளவில் வந்து எடுத்துக்குங்க. எடுத்துக்கின்னு நீங்கள் வந்து அதெல்லாம் வந்து போடுங்க. இப்போ கருவேப்பிலலாம் வந்து இப்போது எல்லாத்துலேயுமே வந்து கருவேப்பிலையை நீங்கள் வந்து கெமிக்கல் கருவேப்பிலையை போட்டுன்னுக்கிறீங்க. அது போடுற வரைக்கும் உங்கள் உடலில் வந்து ஆரோக்கியம் இருக்காது தான். அதை நீங்கள் புரிஞ்சுங்க. சரி, வாய்ப்பு கிடைக்கும் போது இது மாதிரியெல்லாம் வாங்கி போடுங்க. 3 விரல் அளவு எடுத்துங்க. எதிலெல்லாம் போடுறீங்களோ, சாம்பாரில் போடுங்க, காரக்குழம்புல எதெல்லாம் வந்து உங்களுக்கு போட்டு வந்து அந்த சுவை மனம் கூட்டுவதற்கு வந்து நீங்கள் இதை வந்து பயன்படுத்துங்க இதை. அதே மாதிரி இட்லி தோசையிலலாம் வந்து கருவேப்பிலலாம் போடுங்க. கருவேப்பிலை தோசை ஒரு நாளைக்கு, ஒரு நாளைக்கு இட்லியில் கருவேப்பிலை இட்லி. அது மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள் பஜ்ஜி, போண்டா, ஓட்டை வடை, முறுக்கு, அடை சுட்டு சாப்பிட்றது. அதே மாதிரி அரிசி தான் இல்லை, கோதுமை தோசை சுட்டிங்கன்னா கூட இல்லை லைட்டாக போட்டு சாப்பிட்டு பாருங்கள். கோதுமையில் கேழ்வரகு அடை சுடுறீங்க, எதை எதுலலாம் இயற்கையான விஷயங்களை சேர்க்க முடியுமோ உங்களால் முடிந்த அளவுக்கு, அந்த ஒரு வார்த்தையை நான் சொல்கிறேன், உங்களால் எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ இது மாதிரியான இயற்கை உணவுகளை வந்து நீங்கள் வந்து மிக்சிங் பண்ணுங்க. மிக்சிங் பண்ணி உங்கள் உடம்புக்கு சத்தை கொடுங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சத்தை கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். உங்களை வந்து நீண்ட ஆயுள் வந்து வாழ வைக்கும். அது மாதிரி இந்த கருவேப்பிலை பொடி வந்து தேவைப்படுறவங்க என்னை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். மாநகரத்தில் இருக்கிறீங்களா, பரபரப்பான வாழ்க்கையில் வாழறீங்க, உங்களுக்கு வந்து ஒரு உதவிகரமாக இருக்கும். டெய்லி நான் போய் கருவேப்பிலை கூட எடுத்துலாம் கூட பண்ண முடியாதுங்க. ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபும் வந்து வேலைக்கு போகிறோங்க, குழந்தையும் வந்து ஸ்கூலுக்கு போகுதுங்க. எங்களுக்கெல்லாம் வந்து நேரம் இல்லை, வீட்டிலலாம் பெரியவங்களாம் கிடையாதுங்க. நாங்கள் பரபரப்பான வாழ்க்கையை வாழறோங்க. எங்களுக்கு ரெடிமேடாக எதனா கொடுங்கன்னா நீங்கள் ரெடிமேடாக பாஸ்போர்ட்டுக்கு போய் வாங்கி சாப்பிட்றீங்க. அதுக்கு எங்களை மாதிரியான ஆட்கள் கிட்டலாம் நீங்கள் வந்து வாங்கி சாப்பிடலாம். இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா உங்களோட உணவில் வந்து லைட்டாக வந்து ஒரு ஆரோக்கியம் இருக்கும். தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய தொலைபேசி நம்பர் நான் வந்து சொல்கிறேன். 8148678065. Karthikeyan, Guduvancheri, Chengalpattu மாவட்டம். இயற்கை வாழ்க, இயற்கையில் விளைந்த உணவுப் பொருட்களின் உற்பத்தி வளர்க. அனைவருக்கும் நன்றி, மகிழ்ச்சி.